வணக்கம், நான் வருண் கந்தசாமி. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாகசம்பட்டின்ற ஊர்லேருந்து பேசுகிறேன். நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ALP நான் சேர சொன்னது எங்கள் அம்மா தான். சரி, காலையில் 4:30 to அந்த 6 அந்த டைம் தானே, அதனால் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ண முன்னாடி வரையும் எனக்கு ஜாதகத்தில் எந்த அறிமுகமும் கிடையாது. என்னுடைய ராசி நட்சத்திரத்தை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது. ஜாயின் பண்ணும்போது எனக்கு அவங்க பேசிக் சாஃப்ட்வேரில் அந்த 64 வீடியோஸை பார்த்துட்டு வர சொன்னாங்க. அந்த 64 வீடியோஸில் ஒரு பேசிக் ஓரளவு புரிஞ்சது. அந்த எண்ணத்தோடு தான் நம்ம போகிறோம். முதல் கிளாஸ்லேயே நம்மளுக்கு புரிய வச்சிடுறாங்க, இது ஒரு சீரியஸான வகுப்பு, இங்கே ரொம்ப ஒரு பொறுப்புணர்வோட ஆசிரியர்கள் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு கட்டமும் அடுத்த கிளாஸ் என்ன நடக்கும், அடுத்த கிளாஸ் என்ன நடக்கும்ன்றத நம்மளுக்கு ஒரு எண்ணத்தை கொடுக்குறாங்க. அதனால் அப்படியே ஒவ்வொரு கிளாஸாக ஒவ்வொரு கிளாஸாக நம்மளுக்கு அப்படியே புரிய வைக்கிறாங்க. அப்படியே போது போது போயிட்டுருக்கு. நம்மளுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நம்ம கோச் கொடுக்குறாங்க. கோச் அவங்க கிட்ட அந்த அந்த நாள் என்னைக்கு கேட்டாலும் அவங்க பதில் அன்றைக்கே கொடுத்துடுவாங்க. ரொம்ப நன்றி. ஒவ்வொரு கிளாஸ் இறுதியிலையும் pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன் மாதிரி வரும். அந்த செக்ஷனில் நம்மளுக்கு நம்மளே அறியாமல் நம்மளுக்கு புரிய வச்சிருவார். அந்த அந்த என்ன இன்னைக்கு என்ன இந்த டாபிக் இன்னைக்கு என்ன நடந்தது, அதில் நம்மளுக்கு அந்த கேள்வி பதிலே நம்மளுக்கு புரிஞ்சிடும். அப்படியே கிளாஸ் போகுது. ஒரு கட்டத்தில் ப்ராக்டிக்கல் செக்ஷன் மாதிரி நம்ம ஜாதகம், நம்ம தெரிஞ்சவங்க ஜாதகம், நம்ம நண்பர்கள் ஜாதகத்தில் அவங்க நடந்த ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம ALP மூலிமா பார்க்குற செக்ஷன் வரும். அப்போ தான் எனக்கு புரியுது, ALP திருமணமா, வேலையா, தொழிலா, திருமணம் ஏதாவது இஷ்யூவா, எல்லாமே ALPயில் என்ன அந்த ALPயில் பலன் என்ன வருதோ அதான் நடக்குது. அது 100% மேட்ச் ஆகுது. ஒரு அதிசயமாக உணர்றோம். அப்போ தான் இதோடைய தீவிரம் நம்மளுக்கு புரியுது. இது ஒரு பொறுப்புணர்வு நம்மளுக்கு வருது. எப்படின்னா, ஒரு கார் வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கவங்க கிட்ட உண்மையாகவே கார் கொடுத்து ஓட்ட சொன்னால் என்ன ஒரு பொறுப்பு வருமோ, என்ன ஒரு உணர்வு வருமோ, அந்த உணர்வு நம்மளுக்கு ALP கொடுக்குது. அதுக்கப்புறம் இதை சீரியஸாக எடுத்துக்க நம்ம பழகுறோம். ரொம்ப நன்றியா. ரொம்ப ALP மூலிமா ஒரு முடிவு, வாழ்க்கையே நம்ம முடிவு எடுக்கிறது தான். நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்மளுக்கு நம்ம எடுக்கிற முடிவாக இருக்கட்டும், நம்ம உறவினர்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு, நம்ம சுற்றாருக்கு நம்ம இந்த முடிவு நமக்கு கரெக்டாக கொடுக்க முடியுது ALP மூலியமான்றது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப நன்றி. ALPயில் நான் என்ன எடுத்துக்கிறேன் லைஃப்பில் அப்படின்னா, எனக்கு எப்பயுமே சினிமாலையாக இருக்கட்டும், இல்லை நேரில் நம்ம லைஃப்பில் நடக்கிற ஈவெண்ட்ஸ்லையாக இருக்கட்டும், யாராவது நீ படித்தவன் தானே, நீ ஏன் கோவப்படுற அப்படின்னு கேட்டால் எனக்கு சிரிப்பு தான் வரும். ஏன் ஒரு மனிதனுக்கு கோவம் வரும், அதை படித்தவனுக்கு என்ன படிக்காதவனுக்கு என்ன கோவம் வர்றது இயல்பு தானே அப்படின்னு தான் தோணும். ஆனால் ALP படித்த பின்னாடி தான் புரியுது, நீ படித்தவன் நீ கோவப்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் ALP மூலியமாக தான் வருது. ஏன்னா நான் எம்டெக் வரையும் படிச்சிருக்கேன், ஆனால் அந்த உணர்வு வந்ததில்லை. ALPயில் அந்த உணர்வு வருது, நீ படித்து நீ உனக்கு தெரியும்ல, இப்படி தான் நீ பொறுத்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் ALP மூலியமாக வந்தது. அது லைஃப்பில் நான் ரொம்ப எடுத்துக்கிறேன். அது என் குரு பொறுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி, என் ஆசிரியர்களுக்கு நன்றி. ALPயில் தொடர்ந்து பயணிக்கணும், அதை நல்லா கற்றுக்கணும் என்ற எண்ணம் இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.